வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இன்றைக்கி நம்மவர் கமல்ஹாசனை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஜெயிலரில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பேச போகிறேன். இன்னும் 5 நாள் தான் இருக்குது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பிறந்த நாளை கொண்டாட. அன்றைக்கி என்ன நடக்க போகுது, இப்போ ஆளுக்காள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் சில தகவல்களை சொன்னேன், அதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இப்படி ஒரு சந்தேகம். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறேன். முதல்ல உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய கலைக்காக, தன்னுடைய நடிப்பிற்காக, தன்னுடைய படத்துக்காக எல்லா விதமான மாறுதல்களையும் உலக அளவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதற்கு முன்னாக நாம் செல்லணும் அப்படிங்கிற ஒரு இதோட அபிவிருத்தி செய்கிற, அதாவது வளர்ச்சி, அந்த வளர்ச்சி பாதையில் தன்னுடைய படத்தை முன்னெடுத்து செல்வார். அதாவது வேலு நாயக்கர் கேரக்டர், அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். அந்த வேலு நாயக்கர் கேரக்டரில் அவருக்கு ஏறு நெத்தி, இந்த இங்கெல்லாம் முடி இருக்காது, ரொம்ப ஏற்றி ஏறு நெத்தி, இங்கே பின்னால் இந்த வயசானவருங்கிறத காட்டுறதுக்காக சொட்டை. இது எல்லோரும் சொன்னாங்க, இதை நம்ம இது பண்ணிக்கலாம், அது ஒரு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை இல்லை, நேச்சுரலாக இருக்கணும், ஒட்டு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 சைட்லேயும் முடியை எடுத்துட்டார். ரேசரை வச்சு கரெக்டாக அளவு எடுத்துட்டு இது எடுத்துட்டார். இந்த சொட்டைக்காக என்ன பண்ணாருன்னா, அவங்க சிரைச்சிடலாம் சார், கத்தியை வச்சு சிரைச்சிடலாம் அப்படின்னா, நோனோ, அது இயற்கையாக இருக்காது, முடியை பிடுங்கிடுவோம், யாராச்சும் செய்வாங்களா, இங்கே சொட்டை தெரியணுங்கிறதுக்காக முடியை பிடுங்கினாங்களாம். அப்போ தான் அது இயற்கையாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி அந்த மாதிரி பண்ணவர் உலகநாயகன் கமல்ஹாசன். ஆக நடிப்பிற்காக மெனக்கெடுன்னு இல்லை, அது முன்மாதிரியாக இருக்கணும். அவருடைய பேட்டிகளில் மற்ற கலைஞர்களுடைய பேட்டிகள்லாம் பாருங்கள், நான் அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன், அவர் தான் எனக்கு வழிகாட்டி, அவர் தான் அப்படின்னு பிரபலங்கள்லாம் சொல்லுவாங்க. இன்னும் மனசுக்குள்ளே இருந்து அதை வெளியே சொன்னால் நமக்கு நம்ம இருக்க ஸ்டேஜுக்கு, நம்மள இருக்க முன்னேற்றத்துக்கு அது சரியாக இருக்காது, அது நம்மளை நாமளே தாழ்த்தி கொள்வது மாதிரி இருக்கும்னு சில சூப்பர்கள்லாம் தன்னை பற்றிய அந்த கமலை பற்றி தான், கமல் வழியில் தான் நாங்கள் போகிறோங்கிறத சொல்ல மாட்டாங்க, மறைச்சிக்குவாங்க. ஆகையினால் இந்த மாதிரி ஒரு முன்மாதிரியாக இருக்கிறவர் உலகநாயகன் கமல்ஹாசன். தக் லைஃப் பற்றி இப்போ எல்லோரும் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க அவருக்கு 100 கோடிக்கு மேலே நஷ்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன்னா அவருக்கு தான் கை கொடுக்கறதுக்காக ரஜினிகாந்த் வந்திருக்காரு, கை கொடுக்குறாரு அப்படின்லாம் நிறையா செய்திகள். ஒரு சோசியல் மீடியாங்கிறதுக்கு என்ன அர்த்தம், அந்த சமூக வலைத்தளங்கிறதுக்கு அர்த்தமே மாறி போச்சு. சமூகத்தை கெடுக்கிறது, சமூகத்துக்கு பொய்யான தகவல்களை கொடுப்பதுங்கிற மாதிரி சோசியல் மீடியா மாதிரி அந்த மாதிரி நிலைமைக்கு ஆயிடுச்சு. நானும் கூட சிலர் சொல்கிறத கேட்டு அந்த தவறுகளை செஞ்சுருக்கேன். அது ஒத்துக்கிறதில்ல. நான் எனக்கு என்றைக்குமே குற்றம்னு சொன்னால் குற்றத்தை ஒப்புக்கொள்வேன். அதில் எனக்கு எந்த விதமான வெக்கமும் கிடையாது, எந்த வித தயக்கமும் கிடையாது. தக் லைஃப்பில் நஷ்டம், அவர் மணிரத்னமும் நஷ்டம், அவர் கம்முன்னு இருக்கார் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த தக் லைஃப் வந்து ஃபஸ்ட்டு காப்பி பேசிஸில் தான் மணிரத்னம் பண்ணார். அதனால் அவருக்கு எந்த விதமான நஷ்டமும் இருக்க இல்லை. அடுத்து விக்ரம் படம் நல்ல லாபம், அமரன் படம் நல்ல லாபம். நல்ல லாபத்துக்கிடையே இவங்களுக்கு 100 கோடி 150 கோடி நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் விசாரித்த வகையில் சார் ஒரு 50 கோடி நஷ்டம் வந்திருக்கு சார். ஏன்னா ஓடலை இல்லை, 50 கோடி நஷ்டம் வந்துருக்கு சார். ஆனால் அதெல்லாம் சரி கட்டிட்டார் கமல் சார். அந்த அளவுக்கு தொழில் தெரியாதவர்ல கமல் சார். இல்லாட்டி இவ்வளோ படம் எடுத்துகிட்டு இருப்பாரா? அவரை பற்றி அந்த காலத்தில் என்னென்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு கமல் சார் சொன்னதே எனக்கு சிலர் நினைவூட்டினாங்க. 1986 நான் ஏற்கனவே அந்த வருஷத்தை சொல்லியிருக்கேன். கங்கை அமரனோட உலகநாயகன் கமல்ஹாசனை சந்தித்து பேச வச்சேன். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கமல் சொன்னதை இப்போ நான் நினைவூட்டுறேன். அது உங்களுக்கு இந்த இதுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். காரை கவுத்தணும்னு சொல்கிறாரு, ஜீப்பு எரிக்கணும்னு சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா பல லட்சம் செலவாகும். கிளைமேக்ஸில் அவர் பாடு சொல்லிட்டு போயிட்டார், இதெல்லாம் பல லட்சம் செலவாகுமே, நஷ்டமாகாதா அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. நம்ம காதுபடவே பேசுவாங்க. ஆனால் அதை உள்ளே நுழைஞ்சு பார்த்தா அவ்வளோலாம் நஷ்டம் இருக்காது அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார். அப்போ வந்து இந்த காரை கொளுத்துறது, ஜீப்பை இதெல்லாம் ரொம்ப லட்சக்கணக்கில் தான் வரும். அவர் சொன்ன மாதிரி அப்பா 86இல் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கில் தான் வரும். இப்போ கோடிக்கணக்கில் வரும். இந்த கார்களை கொளுத்துறது, தூக்கி ஜீப்பை போட்டு நொறுக்கிறது, பஸ்ஸை கவுத்துறது, இந்த மாதிரி நீங்கள் டைரக்டர் ஹரி படத்தை பார்த்தீங்கன்னா நிறைய கோடிக்கணக்கில் அதுக்கே செலவு பண்ணுவாங்க. இப்போ எல்லா டைரக்டர்களுமே அந்த மாதிரி கோடிக்கணக்கில் இழப்பீடு செய்கிறதுக்கு தயங்குறது இல்லை. ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசன் அதை கூட ஒரு நியாயமாக ஏதாவது இருக்கணும்னு சொல்லித்தான் இது பண்ணுவார். அவர் இன்னொன்று சொன்னார், விக்ரம் படம் இருக்கு இல்லையா, முதல் விக்ரம் படம், அப்போ அவர் சிக்கனமாக தான் செலவு பண்ணார். அந்த சிக்கனமாக இன்னும் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணியிருந்தால் லாபத்தில் எனக்கு கூட கொஞ்சம் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ எனக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, லாபம் தான் எனக்கு அந்த படம். அதில் நான் அந்த நேரத்தில் அந்த காலத்தில் நான் விக்ரமுக்கு செலவு செஞ்ச மாதிரி வேறு எந்த படமும் எடுக்கலை, எந்த தயாரிப்பாளரும் அவ்வளவு செலவு செஞ்சு படம் எடுக்கலை. வேணும்னா இப்போ ஏவிஎம் செய்வாங்க, அந்தளவுக்கு அவங்கள்ட்ட துணிச்சல் இருந்தது. சொல்கிறத கேட்டு சரியாக வருமா வராதா அப்படின்னு தீர்மானித்து செய்கிறவங்க ஏவிஎம் நிறுவனம் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லியிருந்தார். அது அவர் சொன்னது தான். சில பேர் இருக்காங்க, கமல் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் பின்னால் போய் புறம் பேசுவாங்களாம், இப்படி இழுத்து விட்டாரே அப்படின்னு சொல்லி புறம் பேசுவாங்களாம். சிலர் கமல் சொல்கிறபடியே செஞ்சிருவாங்களாம், செலவு பண்ணிடுவாங்களாம். ஆனால் அது பூரா என்னென்னா அது ஜால்ரா கூட்டம். எனக்கு இது ரெண்டும் பிடிக்காது. நியாயமாக அதுக்கு என்ன செலவு தேவை அதை செய்யணும். அப்படி தான் நான் என் படங்களை நான் எடுத்திருக்கேன், மற்றவங்களுக்கும் நான் அறிவுரை சொல்லியிருக்கேன். நம்ம அட்வைஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லி சிலர் எடுத்துக்கிற மாட்டாங்க. நல்லபடியாக சொல்கிறாரு, நம்ம கேட்டுக்கிறோம், ஒன்றும் அறிவுரை சொல்லலை, நமக்கு ஒரு நல்லது தான் செய்கிறாரு அப்படின்னு சில பேர் எடுத்துக்குவாங்க. சில பேர் இவன் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க அப்படின்னு சினிமாக்காரர்களுடைய மனநிலையை பற்றியும் உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லி இந்த 7ஆம் தேதி பிறந்த நாள் விழா பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம அன்பறிவு படத்தினுடைய அறிவிப்பு அன்னைக்கு வெளிவரும். இதற்காக ஒரு முன்னோட்ட காட்சிகளை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறார்கள், அது அன்றைக்கு வெளியிடப்படும். இப்படி பல செய்திகளை நான் தான் சொன்னேன். இன்றைக்கு நிலைமை என்ன அப்படின்னு போய் விசாரிச்சா, சார் இன்னும் கமல் சார் எந்த முடிவையும் எடுக்கலை. 7ஆம் தேதி என்ன சொல்கிறது எதை சொல்கிறதுங்கிற முடிவு இன்னும் எடுக்கலை. 7ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாளுக்கு இன்னொரு நடிகர் நடிக்கிற படத்தை பற்றி சொல்வாரா, சொல்லலாமா, யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க சார். பிறந்த நாள் அன்னைக்கு அவர் சம்மந்தப்பட்ட செய்தியை தானே சொல்லணும். ஆகவே இது சொன்னால் அது தப்பாயிருமா, அதை சொன்னால் இது தப்பாயிருமாங்கிற ஒரு மன சிக்கலில் சில பேர் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வட்டாரத்திலே சில பேர் கமல் சார்கிட்ட ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால அவர் எந்த முடிவும் எடுக்கலை. ஆனால் படப்பிடிப்புங்கிறது எலெக்ஷனுக்கு பிறகு தான், எலெக்ஷன் முடிவு முடிஞ்ச பிறகு தான், எலெக்ஷன் முடிவு என்ன சொல்லுதோ அதற்கு பிறகு படப்பிடிப்பு தாராளமாக தொடங்கிரும். இதுதான் உண்மை நிலவரம். 7ஆம் தேதி சொல்வாரா அப்படிங்கிறது சந்தேகத்தில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஆர்வத்தில் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு அந்த சோர்ஸ் எப்படி சார் கிடச்சதுன்னு என்கிட்ட கேட்டாங்க. சார், அந்த மலையாள கதாசிரியர் சைடில் இருந்து சொன்னதை தான் நான் சொன்னேன். எனக்கு எக்ஸ்க்ளூசிவாக உங்கள் இதில் அந்த இதெல்லாம் வரல. எனக்கு அந்த மலையாள அந்த அவர் அந்த சம்மந்தப்பட்ட அங்கே தானே இருக்கார், அவர் தானே இப்போ ஆர்கேஃபில் புதுசாக சேர்ந்தார். அதனால் அவர் சொன்னதை தான் நான் சொன்னேன். எனக்கு அது உற்சாகமாக இருந்தது, ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது அப்படிங்கிறத நான் என்னுடைய நிலைமையை எடுத்து சொன்னேன். என்னுடைய நிலவர் நான் சொன்ன காரணத்தை வச்சு அதை சொன்னேன். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
சார், எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் சொன்னது என்ன எல்லாங்கிறது தெரியும். ஆனால் நடக்குமா நடக்காதாங்கிறத நீங்கள் கமல் சார்ட்டே விட்டுருங்க. கமல் சார் வந்து இப்போ ஒரு 3 நாள் அதாவது பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, no press conference, no press conference, உரையாடுறதெல்லாம் கிடையாது. பார்த்து ஹாய் ஹலோ சொல்லிக்கிறது, கையை குலுக்கிட்டு போகிறது. அது வந்து 7ஆம் தேதி நடக்குமா இல்லை 6ஆம் தேதியை சந்திக்கலாமா அப்படிங்கிற ஒரு டைலமாவில் இருக்காங்க. அதை கூட இன்னும் முடிவு பண்ணலை. ஆனால் இன்னும் 5 நாள் தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த உறுதியான வட்டாரத்துலேருந்து எனக்கு சொன்னாங்க. இன்னும் சொல்லணும்னா அது சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரியே என்கிட்ட சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் பேரை சொல்லி அதை அவர் காட்டி கொடுத்துடக்கூடாது. அப்புறம் நமக்கு ஏன்னா இப்போ தான் அடிபட்டு வந்திருக்கிறோம். அந்த இப்போ நம்ம போன வாரம் இப்போ 2 நாளைக்கு முன்னால் சொன்னது பூரா நடக்கலை அப்படிங்கும்போது என்னை பற்றி என்ன நினைப்பீங்க நீங்கள்? தப்பு தப்பாக சொல்கிறாருன்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அது நான் கற்பனையில் சொல்லலையே, சில பேர் கற்பனையாக சொல்கிற மாதிரி நான் ஒன்றும் சொல்லலையே. இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த், கமல்கா, இது சுந்தர்சி இன்னும் கதையே முடிவாகலைங்க. 2 பேரும் நடிக்கிறதுக்கு ஒத்துட்ருக்காங்க. இன்னும் அவர்கிட்ட கதையே சொல்லலை. ஒரு சிங்கிள் நாட்டு தான் சொன்னாங்க. அது ஓகே, அதை டெவலப் பண்ணுங்கன்னாரு. இவர் துபாய் போகிறாரு, போயிருக்கணும். சுந்தர்சி துபாய் போயிருக்கணும். அங்கே போய் கதையை தயார் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கார். அதை வந்து கமல்ஹாசன் எடுக்கலை, தயார் பண்ணலை. அது சிலர் சொல்கிறாங்கல்ல, கமல் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாரு, ரெட் ஜெயிண்ட்டு சேர்ந்து தயாரிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இன்னும் முடிவு பண்ணலை. கமல் சார் வந்து இந்த படத்தை தயாரிக்கிறாரா இல்லையாங்கிறது இன்னும் ஒரு இதில் தான் இருக்குது. ஆனால் ஒரு படம் வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் அதை அன்றைக்கி அறிவிப்பாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொன்னாங்க. அப்புறம் ஜெயிலர் 2 NTR Balakrishna மிகப்பெரிய நடிகர், அவரை வந்து ஒரு ரோலில் நடிக்க வைக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி சில செய்திகள்லாம் வந்தது. சோசியல் மீடியாக்களே பலவாறாக பேசப்பட்டது. எல்லாருமே ஆர்வம், சரி 2 பேரும் கரிச்சிக்க போகிறாங்க. ஏன்னா பாலகிருஷ்ணா உங்களுக்கு தெரியும், அவருடைய முரட்டுத்தனமான அணுகுமுறை எப்படிங்கிறது தெரியும். அதை இவர் எப்படி ஹேண்டில் பண்ணும், கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு விநாயகன்னே வச்சுக்கலாம், அவரை ஆந்திரத்து விநாயகன்னே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான ஆள் பாலகிருஷ்ணா. இப்போ நெல்சன் என்னன்னா மாலம் அது அவரை மாற்றிட்டாராம். இவர் அது சரியாக வராதுன்னு நான் நினைக்கிறேன், ஆகையினால பகத் பாசிலை நடிக்க வைக்கலாம்னு அவர்கிட்ட நான் கதை சொல்லி அவர்கிட்ட விவரமும் சொல்லிவிட்டு, அவர் ஏற்கனவே வேட்டையில் நடித்த அனுபவம் இருக்குது, ஆகவே அவரைத்தான் நான் இது பண்ண போய் ஷூட் பண்ண போகிறேன், ஷூட் பண்ணிவிட்டு பாலகிருஷ்ணா இல்லைங்கிறத உறுதிப்படுத்திட்டேன் அப்படின்னு நம்பத்தகுந்த வட்டாரத்தில் சொன்னதாக அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க. அந்த தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி, நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, இன்னைக்கு இந்த செய்தியை சொல்லிட்டேன். 5 நாள் இருக்குது. அதுக்கப்புறம் மாறுதல்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்ல, முடிவாகலாம், வேறு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லலாம்ல. அதான் உங்களுக்கு நான் நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.